நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஆமா தங்கப்பிள்ளை, நேத்து எங்கெல்லாம் போனியா?
உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாத்தீங்களா? நாங்கள் நிறைய சாரியெல்லாம் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. ஹோட்டல் கடைக்கெல்லாம் போய் சாப்பிட்டோம். அப்புறம் தாவணி எல்லாமே எடுத்தோம்.
அப்படியா? எல்லாம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கே.
இன்னமும் பத்தலைனா சொல்லு.
ஆ, இல்லை போதும்.
செல்வா அந்த பொண்ணுகிட்ட பேசினாலே எல்லாத்தையும் மறந்துடுறான். மீட்டிங் வேற இருக்குது, லேட் ஆகிக்கிட்டே இருக்குதே. இப்போ ஏதாவது சொன்னோம்னா நம்ம மேல கோவப்படுதான். என்ன பண்ண? அந்த பொண்ணு வேற வெளியே நிக்காளே. இந்த பொண்ணு வேற பேசிக்கிட்டே இருக்கா பாத்துக்க. வேற என்னெல்லாம் வாங்குனியா?
நிறைய ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கினோம்.
செல்வா, என்ன? அந்த பொண்ணு வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு.
யாரு?
அது ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணு. ரொம்ப நேரமா அவ செல்வாவை பார்க்கணும்னு வெளியே நிக்கா.
அப்படியா? எதுக்கு அவங்க வெளியவே நிற்கிறாங்க? உள்ள வர வேண்டியதானே?
இல்லம்மா, செல்வா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
அதான் நான் சொல்லுதேன்ல, வர சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டல்ல, வர சொல்லு. வாமா.
ஐ, இந்த அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களே.
ஆத்தி, இவ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போலியே. ஆ செல்வா, என்ன எதா இருந்தாலும் ஆபீஸ்ல பேசிக்கலாமே, இங்க எதுக்கு வந்தா? அது வேற ஒன்றும் இல்லை பாத்துக்க. 2 நாளா ஆபீஸ் பக்கமே போல. இந்த பொண்ணு தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிடுது. ஏதோ சைன் வாங்கணுமா, ரொம்ப முக்கியமானதான். அதான் வீட்டுக்கு வர சொன்னேன். அப்படியா?
ஆ ஆமாம் சார், ரொம்ப முக்கியமான ஃபைலு, அதான் சார்கிட்ட சொன்னேன்.
சரி சரி, எல்லாம் சரியா இருக்குதா?
ஆ, எல்லாம் கரெக்டாக இருக்குது சார்.
ஏதாவது தப்பா இருந்தது என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. ஆ செல்வா, நானும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டேன், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நீ ஒரு தடவை படிச்சு பார்த்துட்டு சைன் போட்டா போதும், நம்ம போய் அந்த டெண்டரை முடிச்சிடலாமே. அப்படியா?
யார் இவ? இவரை பார்த்தாலே குளம் நடுங்கி போகும். ஆனால் இந்த பொண்ணு பயம் இல்லாமல் உட்காந்துருக்காளே, அதுவும் இவ்வளோ பக்கத்தில். ஆத்தி. ஹலோ, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆ thanks. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு. நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்களேன். அது இல்லைம்மா, அது வந்து.
அதான் சொல்லுவாள். ஏமா வேற ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, சிவா கட்டிக்கிட போற பொண்ணு தான். செல்வாவுக்கு கொஞ்சம் க்ளோஸ் பார்த்துக்க.
புரியல.
செல்வாவுக்கு பொண்ணு மாதிரின்னு சொன்னேன்.
ஓ, நல்லா துரு துருன்னு இருப்பா போலயே.
ஆமா ஆமா, அருந்த வாளு. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நம்மளையே வந்து பாருன்னு சொல்லிடுவாளே.
அப்படியா?
ஆ சரி சரி, அந்த ஃபைலை கொடு.
இந்தா செல்வா, நீ ஒரு தடவை பாத்துக்க. சரி, என் பொண்ணு ஆசைப்படுதா, இன்னைக்கு அவளை இங்க இருக்க சொல்லு.
ஆ இல்லை சார், அம்மா தனியாக இருப்பாவல்ல, அவியலுக்கு வேற உடம்பு சரியில்லை, நான் போகணும். ஆ அவியலை மாமா பார்த்துக்கிடுவாங்க, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது சொல்லிட்டேன். என்னைக்கு என் கூட தான் இருக்கிய. இல்லைம்மா அது வந்து
அதுதான் இவ்வளவு தூரம் சொல்லுதா இல்ல, யாரும் எங்கேயும் போகக்கூடாது. அதை மீறி போனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏமாச்சு அறிந்ததே சொல்லேன், உங்க அம்மாவை தானே நான் பாத்துக்கிடுதேன்.
ஆ சரி சரி, நீ இருக்கே. வாங்களேன், உங்களுக்கு வீட்டெல்லாம் சுற்றி காட்டுதேன். ஆ இல்லை இருக்கட்டுமா. மாமா எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிட்டு நல்லா பேசுதாகல்ல.
ஆ ஆமா ஆமா. மாணிக்கம், என்ன செல்வா சொல்லு. நான் இருக்கிற வரைக்கும் அவ என் பக்கத்துல கூட வரக்கூடாது சரியா? என் ரூம் பக்கம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆ சரி செல்வா, நான் பாத்துக்கிடுதேன். மலர் சொன்னதுக்காக தானே இருக்கா, நானே அவகிட்ட பேசி அனுப்பி வச்சிருவேனே. ம் அதை செய். ஆ மலர் சரிம்மா, நீ போய் சாப்பிடு. அவளை கூட்டிட்டு போ. ஆ ஏமா அந்த பொண்ணை கூட்டிட்டு போயேன்.
அது அது வந்து நான் எப்படி, எனக்கு எதுவுமே தெரியாதே.
அதெல்லாம் அவ பாத்துக்கிடுவா, சொன்னதை மட்டும் செய்.
ஆ சரி சரி சார். வாங்களேன், எங்கள் அத்தையை காட்டுதேன். அதையே உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாவ. ஆ சரிம்மா.
ஏமா செல்வாவை பத்தி தெரியும்ல, பார்த்து பக்குவமா இருந்துக்கோ சரியா? உங்க அம்மாவை நான் போய் பார்த்துக்கிடுதேன். இல்லைன்னா கூட சொல்லி இங்க கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ இல்லை இல்லை வேணாம் சார், எதுக்கு உங்களுக்கு சிரமம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
பரவாயில்லம்மா இருக்கட்டும். அந்த பொண்ணு பாத்தியா எம்புட்டு சந்தோஷமா இருக்கான்னு. செல்வாவுக்கு இப்படி இருந்தாதே பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீயும் மாத்திக்கோமா.
ஆ சரி சார். மலரு எனக்கு பயமாக இருக்குதுமா, நான் போட்டுமா? என்ன ஆயிட்டு இப்போ? எதுக்கு இப்போ பயப்படுதியா? அதே மாமா சொல்லிட்டாவல்ல. ஏட்டி இது யாரு டி, புதுசாக யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கா? அதாத்தே எனக்கும் தெரியல. ஆமாம் இல்லைனாலும் உங்கள் மருமவளுக்கு சொல்லியா தரணும். யாரையாவது புதுசாக இழுத்துட்டு தானே வந்துக்கிட்டு இருப்பா. அப்புறம் என்ன புதுசாக பேசுதியா? ஆமாம் டி, இவ சொல்லுறதும் சரிதேன். ஆனால் பார்க்குறதுக்கு எம்பிட்டு அழகா இருக்கா பாரு. ஏட்டி இது யாரு புதுசாக இருக்குது? ஆமாம் பெரிய மாமா இருக்காவல்ல. ஆமாம் அவைய கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க பார்த்துக்க. நம்ம மாமாவுக்கு பிஏவா இருக்காவ. இவ என்னட்டி சொல்லுதா? இந்த செல்வா பயப்புல இந்த மாதிரிலாம் பண்ணாதே. அப்புறம் எப்படி ஆஃபீஸில் நடக்கிறதெல்லாம் நமக்கு என்ன தெரியவா போகுது? அப்படி ஏதாவது இருக்கும். ஏட்டி வாயை மூடு சரியா? நீ சொல்லு. ஆ அதாத்தே, நம்ம செல்வா மாமாவுக்கு பிஏவா இருக்காவ. எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சி போயிட்டா. சரி அதான் தே, என் கூடவே 2 நாளைக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டேன் பார்த்துக்கங்க. அடி பாதகத்தி, பாவம் தக்கா, இவகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போதோ தெரியல. அதுக்கு செல்வா சம்மதிக்க மாட்டானே. யார் சொன்னது? மாமாவே இருக்கட்டும்னு சொன்னாவ. செல்வாவே சொன்னானா? ஆமாம். ஏமா உன் பேர் என்ன? ஆ அது அனு. இவளை பார்த்தாலே புள்ள பூச்சி மாதிரியில இருக்குது. ஆமாத்த, பேரை கேட்டதுக்கே இப்படி திணறாவளே. நம்ம மாமாவை பார்த்து எம்பிட்டு திணறுவாவ எப்படித்தே? அதான்டி எனக்கும் புரியலை. இந்த லூசு பயப்புல வேற இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கா. என்னத்தே நடக்கும்? ஐயக்கா, இவங்க அப்படித்தேன். இவங்க கிட்டலாம் நம்ம சேர வேணாம் சரியா? பாத்தியா எப்படி சொல்லுதான்னு? பாயபில்ல, இவையெல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணுவாவ பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்பவும் என் கூடயே இருங்க சரியா? இல்லை மலர், அது வந்து நான் வீட்டுக்கு போகணுமே. அதெல்லாம் மாணிக்கனே பார்த்துக்கிடுவாரு. எங்கள் அத்தை சமைக்கிறது சூப்பராக இருக்கும் தெரியுமா? அதை விட இந்த நிக்காலே சோடாப்புட்டி எரும மாடு, இவ சமைக்கிறது அதுக்கு மேலே தூக்கலாக இருக்கும் தெரியுமா? ஏட்டி இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? பெரிய மாமா கிட்ட இந்த வாய் தானடி பிரியாணி கேட்டுச்சு. அடா ஆமாம், மறந்துட்டேன் பாத்தியா. எக்காவும் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பார்த்துக்கோங்க. இந்த சுக்கி சமைக்கிறது சூப்பராக இருக்கும் கேட்டீங்களா? ஷோ கண்ணை கட்டுதே. இங்கே பாருங்க, இவ பேச்செல்லாம் கேட்காதியே. இவ எப்போ பாரு இப்படிதான் தோண தோணுன்னு பேசிக்கிட்டே இருப்பா பார்த்துக்கோங்க. சே சே, அப்படியெல்லாம் இல்லை. இங்கே பாருங்க, இவங்க பேச்செல்லாம் கேட்காதையே சொல்லிட்டேன். எப்போ பாரு இப்படியே தான் பேசிக்கிட்டே இருப்பா. பார்த்தீங்களாத்தே? குசும்பு வேற ஒன்றும் இல்லை. ஏமா உன்னை பார்த்தா புதுசாக இருக்குதே, இப்போதான் வந்து சேர்ந்தியோ? ஆ ஆமாம். உன்னையெல்லாம் எப்படி சேர்த்தான் அத்தே? ஆ இல்லை டி, வேலைக்கு எப்படி சேர்த்தான்னு கேட்கேன். ஆ அது அது வந்து அவருக்கு தெரியாது. அவர் கூட இருக்காரும்ல, அவர் தான் சேர்த்து விட்டாரு பார்த்துக்கோங்க. அதான பார்த்தேன், அவன் பெரிய எத்தையும் பார்த்துக்க. பொம்பளை பிள்ளைகளை பக்கத்தில் கூட நெருங்க விட மாட்டான். இவையிலே இப்படி சொல்லுதாவ. இதில் நம்ம காதலிக்கிறது தெரிஞ்சு அவியலுக்கு என்ன பிடிச்சி போய் எப்போ ஏற்றுக்கிறது, எப்போ கல்யாணம் நடக்கிறது? ஆம்புட்டுத்தே ஜாலி முடிஞ்சிட்டு. பயப்பில் ஜாலியாலாம் இருக்குது. என்ன டீ? ஆ என்ன ஏதோ சொன்ன மாதிரிலாம் இருந்துச்சு. ஏட்டி நீ ஏதாவது சொன்ன? ஆ அது இல்லையே, இந்த அக்கா பார்க்க அழகா இருக்காவளேன்னு சொன்னேன். நான் ஒன்றும் சொல்லலையே. கேட்டியா? அவ ஒன்றும் சொல்லலையாமா. இப்போ மட்டும் நீ இங்கேருந்து போலேன்னு வச்சுக்க, உன்னை இப்படியே ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. ஆ அத்தி என்ன டீ ரொம்ப தான் மிரட்டுறியா? பெரிய மாமா கிட்ட சொல்லிவிடுவேன் பார்த்துக்க. யாட்டி இவ சொன்னாலும் சொல்லிடுவாடி. இப்போ என்ன டீ வேணும் உனக்கு? எனக்கு ஒன்றும் வேணாமே, நான் தான் புதுசாக ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன்ல, அதை காட்டத்தையும் கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்துக்க. ஷப்பா கண்ணை கட்டுதே, முடியலை என்னால். ஏட்டி அவையில நாங்கள் பார்த்துட்டோம். போட்டி இப்போ கூட்டிகிட்டு போ. இவகிட்டலாம் பார்த்து இருந்துக்கங்க சொல்லிட்டேன். ஆ போட்டி வாயை பார்த்தியா? எல்லாம் இந்த செல்வா கொடுக்குற தைரியம் பார்த்துக்க. சில்லு வண்டி எப்படி பேசுதான்னு பாரு. வர வர நானும் பாக்கேன் இவ ரொம்ப ஓவராத்தையும் போய்கிட்டு இருக்கா பார்த்துக்கோங்க. எல்லாரும் இந்த பொண்ணு மேலே எம்பிட்டு பாசமாக இருக்காவ. எனக்கு இப்படிப்பட்ட குடும்பம் கிடைக்கலையேன்னு பொறாமையாக இருக்குது. ஆனால் இப்போ நானும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறத நினச்சா சந்தோஷமாக இருக்குது. ஏட்டி சாப்பிட்டியா என்ன? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். சரி சரி சரி. இவ என்ன யாசிக்கிட்டு இருக்கா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏட்டி என்னால் முடியலை பார்த்துக்க. இங்கேயே மயக்கடிச்சு விழுந்துருவேன் போல இருக்கு. நான் போகிறேன் டி. இவளை நீங்களே சமாளிச்சுக்கோங்க.
மாமியாரே தப்பிச்சிட்டாவ. ஏட்டி ஓடிரு சொல்லிட்டேன். போகிறேன் டீ. நீங்கள் வாங்க நம்ம போகலாம். எங்கள் மாமா ரூம்பு ரொம்ப அழகாக இருக்கும் தெரியுமா? என்னது மாமா ரூம்பா? நான் உங்களை அங்கே கூட்டிட்டு போகிறேன். ஏட்டி மலரு வேணாம்னு சொல்லிட்டேன். வேண்டாத வேலை பார்த்துறாத டீ. எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன். நீங்கள் வாங்க நம்ம போகலாம்.
கோடையில அடிக்கிற மழையா, நீ என்ன நினைச்சாயே? ஈரத்தில அடிக்கிற பார்வையில கொடுத்தாயே.
போதும், என்னை கீழே இறக்கி விடுங்க. உங்கள் அம்மா எல்லாரும் வெளியவே நிற்காவ.
இருக்கட்டும்.
ஆமாம், மாமா ரூமில் நீங்கள் என்ன பண்ணுவியா?
அதுவா, நாலு எரும மாடு இருக்குன்னு சொன்னாவ, அதான் கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆ
என்னவும்? ஆமா, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
மாமா இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். அதே ரூமில் தானே இருக்கேன்னு சொன்னாவ. மலர். ஐயோ சாரி, நான் தெரியாமல் வந்துட்டேன்.
ஆ, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்க?
அது அது வந்து அக்கா எதுக்கு இப்படி தயங்குறிய? ஏங்க இவங்க மாமா ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்தாங்களா? <laughs> எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அதான் என் கூடயே வச்சுக்கிட்டேன்.
சோ வாயபில்ல, என்ன வேலை பார்த்துருக்கா?
என்ன
உனக்கு அப்புறமா இருக்குதுடி.
தப்பான நேரத்தில் வந்துட்டோனோ? சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, இவிய எப்போவுமே இப்படிதான். கேட்டீங்களா?
பாவி. ஆ, அவ அப்படித்தான் லூசு. நீங்க எதையும் கண்டுக்காதீங்க. எதுக்காக வீட்டுக்கு வந்திய?
ஆ அது அது வந்து நான் ஒரு ஃபைலில் சைன் வாங்கணும், அதான் வந்தேன்.
அப்படியா, வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன்.
சரி ஓகே. அண்ணே இவங்கள வேலைக்கு வச்சதை சொல்லவே இல்லை. ஏட்டி, அவளை கூட்டிட்டு போ.
ஆமாம், மாமா எங்கே?
அண்ணன் இப்பதான் வெளியே போயிருக்கான். நீ மொதல் அவங்கள கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்லு.
ஆ இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல.
பரவாயில்ல, இதுவும் உங்க வீடு மாதிரி தான். அண்ணே உங்களையே வேலைக்கு வச்சிருக்கானா கண்டிப்பா ஏதாவது அர்த்தம் இருக்கும்.
ஆ அது
நீங்க போய் சாப்பிடுங்க. அண்ணன் இப்போ வந்துருவான். ஏ சில்லு வண்டு, அவங்கள கூட்டிட்டு போ.
அப்படி சொல்லாதிய.
ஒழுங்கா ஓடிரு, படிச்சிருவேன் பாத்துக்க.
அது வேணாம், நான் போகிறேன்.
ஓடிரு. கொஞ்ச நேரம் கூட தனியா கொஞ்சம் முடியல. யாரையாவது இழுத்துட்டு வந்துடுறா. உனக்கு இருக்குதுடி. இப்போ வேணா நீ சிக்காம போலாம். அப்புறமா உன்னை பாத்துக்கிறேன்.
சரி வாங்கக்கா போகலாம். ஆ.